குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருக்கீங்கன்னு தெரியும். நாம் இப்போ திருச்சி ஏர்போர்ட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த திருச்சி ஏர்போர்ட்குள்ளே நுழையிறோம். இதான் திருச்சி ஏர்போர்ட்டோட என்ட்ரி. ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். எங்கே போகிறோங்கிறத ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு சொல்கிறேன். இதுதான் திருச்சி ஏர்போர்ட்டு, புதுசாக இப்போ லான்ச் பண்ண ஏர்போர்ட். போன எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ நம்ம ஏர்போர்ட் போகிறத உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இதை காட்டுறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். புதுசாக ரெனோவேட் ஆன international airport Trichy. Both international and domestic ரெண்டுமே இங்கே தான். நாம் இப்போ இந்தியாவுக்குள்ளே ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். வாங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு ஃபர்தராக என்னன்னு பேசுவோம்.
மக்களே, நாம் இப்போ வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் இருக்கிறோம். இப்போ என்டர் ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கு தான் போக போகிறோம். எந்த சிட்டியை மெட்ரோபாலிட்டன்னு சொல்லுவாங்கன்னா, எந்த சிட்டியில் more than 4 million people population இருக்கோ அந்த சிட்டிஸ் எல்லாமே மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ன்னு டிக்ளேர் பண்ணி அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பக்காவாக பில்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் மெட்ரோபாலிட்டன் சிட்டின்னு சொல்கிறதுக்கான காரணம். இப்போ நாம் அப்படி ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கு தான் போகிறோம். எஸ், நாம் இப்போ மும்பை போகிறோம். ஸோ மும்பை போய் மும்பையில் என்னென்னலாம் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்காக நாம் திருச்சி ஏர்போர்ட் வந்திருக்கோம். இண்டிகோ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இண்டிகோ ஃப்ளைட்டில் இப்போ 1:55க்கு நம்ம ஃப்ளைட்டு. ஸோ ரைட் நோ வந்து டைம் வந்து 12:15. நாம் இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே தான் வந்து உட்காந்துருக்குறோம். ஏர்போர்ட்டுக்குள்ளேருந்து தான் இப்போ ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். பின்னாடி ஏர்போர்ட் தெரியுதா? இதுதான் ஏர்போர்ட்டு. ஸோ நாம் இங்கேருந்து இப்போ மும்பை போக போகிறோம். மும்பை போய் அங்கே உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ், ஷாப்ஸ், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அங்கே எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ மும்பை போய் நம்ம பார்ப்போம். அடுத்தது ஃப்ளைட் போர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பேசுகிறேன். Thank you. ஏர்போர்ட்டில் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள், என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம திருச்சி ஏர்போர்ட்டில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த வுட்டன் ஒர்க்கு. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க இந்த உடன் ஒர்க்கு. இங்கே திருச்சி ஏர்போர்ட்டில் இருக்குது. பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. பியூட்டிஃபுல்லாக செஞ்சுருக்காங்க பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குன்னு.
மக்களே, நம்ம போகிற ஃப்ளைட்டு. குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இங்கே மும்பையில் பிரசித்தி பெற்ற சித்தி விநாயகர் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். நமக்கு பின்னாடி இருக்கிறது தான் வந்து சித்தி விநாயகர் ஆலயம். வாங்க பார்ப்போம், அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ஆலயத்தை. இதோட ஹிஸ்ட்ரி என்னன்னா, 1801ஆம் ஆண்டு இது கட்டப்பட்டது. ஏறக்குறைய 225 ஆண்டுகள் பழமையான இந்த கட்டடம். வாங்க இந்த கோயில், பழமையான இந்த கோயில், வாங்க இந்த கோயிலை போய் உள்ளே பார்ப்போம். இதான் மக்களே அந்த டெம்பிளில் 225 years old கோயில் இது. 225 ஆண்டு பழமையான கோயில். கோயிலுக்குள்ளே போகிறோம். இதுதான் என்ட்ரி.
இல்லை, நம்ம இப்போ சித்தி விநாயகர் கோயிலில் இருக்கோம். கோயிலோட இன்னர் வியூ தான். கோயில் உள்ள வந்து வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. இப்போதான் தரிசனம் முடிச்சுட்டு பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு தரிசனம், சூப்பராக இருந்தது. நம்ம கோயிலுடைய கோபுரம் ஆல்மோஸ்ட் 1801ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது இது. ஆல்மோஸ்ட் 225 வருஷம் ஆக போகுது இந்த கோயில் கட்டி. விநாயகர் பயங்கர பவர்ஃபுல்லான விநாயகர் இங்கே. ரொம்ப அழகா இருந்ததுங்க இந்த கோயில், சூப்பராக இருந்தது. இந்த கோயிலை சுற்றி இருக்கிற கடைங்க, ஷாப்ஸுமே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குங்க.
ஓகே, நாம் இப்போ வந்து சித்தி விநாயகர் கோயிலேருந்து கிளம்புறோம். தரிசனம் சூப்பராக இருந்தது. இங்கே வந்து கேமரா உள்ளே எடுக்க அலோவ் பண்ணல, அதனால் நம்ம இதோட முடிச்சுட்டு கிளம்புறோம் அடுத்த ஸ்பாட்டுக்கு. இதுதான் அந்த கோயிலோட வியூ பாருங்கள். ஏறக்குறைய 225 வருஷம் பழமையான சித்தி விநாயகர் கோயில், மும்பையில் ஃபேமஸான கோயிலுங்க. செம்ம க்ரௌடு உள்ள. ஸோ நம்ம முடிச்சுட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்புறோம். கிளை இதுதான் வந்து அம்பானியோடைய Jio world office. Jio world office மும்பையில் இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் அம்பானி ஸ்கொயர். இதுதான் அம்பானியோட இது. மும்பை ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்குது மும்பையில். இந்த இடத்துக்கு பேர் அம்பானி ஸ்கொயர். பார்த்துங்க, இதுதான் அம்பானி ஸ்கொயரு. இதுதான் அந்த பில்டிங்கு. ஜியோ வேர்ல்டு இது. This is a diamond market.
இந்த ரோடு பாருங்க, என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the கம்பெனிஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இங்கிட்டு தான் இந்த ரோட்டில் தான் இருக்குது.
Jio World Plaza.
This is Jewel Plaza.
Jio World Plaza.
This is the Jio World Plaza.
Jio World Plaza.
Okay, this is the Jio World Plaza. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க இந்த ரோடு. இந்த ரோடு பாருங்க, என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. அங்கே எய்த்தாப்பில் பேங்க் ஆஃப் அமெரிக்கா பில்டிங் இருக்கு. நம்ம ஆப்போசிட்ல இருக்கிறது bank of America building. Kotak மஹேந்திராவோட office இங்கே இருக்கு. இந்த ரோட்ஸை பாருங்க, என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு, செம்ம அழகாக இருக்குங்க அந்த ரோடு. ஃபுல்லாக offices. Canara Bank headquarters.
BKC 1 building.
This is, oh, this is BKC 1 building.
BKC 1.
எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க அந்த பில்டிங்கு. இது வந்து BKC 1 building.
What is BKC?
This is Godrej BKC. Yeah, இதுதான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு என்எஸ்சியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பாருங்க. இதுதான் நம்மளுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மும்பை. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பில்டிங்ஸ் எல்லாமே.
लेफ्ट में क्या बिल्डिंग है?
वो दूसरा है।
Oh, this is Ambani house. This is Ambani house.
ये right side.
Right side இங்கே இருக்கு பாரு. This is Ambani's house. இதுதான் அம்பானியோட வீடு. இதான் வெங்கடேஸ்வரா டெம்பிள் மும்பை. நம்ம இப்போ இந்த கோயிலுக்கு தான் போகிறோம். வாங்க போயிட்டு பார்ப்போம். இது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டெம்பிள் மும்பை மக்களே, பார்த்துக்கோங்க.
पाहिजे आपल्यावर कंट्रोल नसेल तर काय फायदा?
YouTube video. बस बस, एवढा आधार झाला की पोलीस सांगतो.
हा, तेच ना, जरा पोटाला आधार पाहिजे ना.
மக்களே இங்கே பாருங்க, இதுதான் Gateway of India. So எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் இந்த இடமே, பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே ஹார்பர் ஓரியன்டு, ஃபிஷ்ஷிங் போட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் அந்த சீல போட்டிங் போகிறதுக்கு இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு இந்த இடம். இது வந்து
Watermelon juice. Watermelon juice எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க, சூப்பராக. Lemon juice, lime juice, lime juice பண்ணுறாங்க. எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க பாருங்க. மக்களே, இதுதான் நம்மளோட Gateway of India. எப்படி இருக்கு பாருங்க, செம்ம க்ரௌடடா. இதுதான் இந்தியாவுடைய நுழைவு வாயில். கடல் வழியாக வந்தால் மும்பைக்குள்ள அந்த காலத்தில் என்ட்ராகிறதுக்கு இந்த வழியாக தான் வந்தாகணும் மக்கள். ஸோ அதனால இதற்கு பேர் வந்து Gateway of India அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இது வந்து பிரிட்டிஷ் பீரியடில் 1911இல் அடிக்கல் நாட்டினாங்க. கிங் ஜார்ஜ் 5 வந்து இந்தியா வர்றதுக்காக பண்ணது. பிற்காலத்தில் 1924இல் இதோட கட்டி முடித்து இது பண்ண அப்போ உள்ள வைஸ்ராய் இதை திறந்து வச்சாங்க. அதற்கு அப்புறம் 1948இல் அதே பிரிட்டிஷ் ட்ரூப்ஸ், கடைசி ட்ரூப்பு இந்த வழியாக தான் இந்தியா விட்டு போனாங்க. ஸோ இதுக்கு ரெண்டு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஒன்று பிரிட்டிஷ் பீரியடில் கட்டினது, இன்னொன்று பிரிட்டிஷ் பீப்புள் இந்தியா விட்டு, பிரிட்டிஷ் ட்ரூப்ஸு இந்தியா விட்டு போன கடைசி ட்ரூப் இந்தியா விட்டு போனது இந்த கேட்டு வழியாக தான். அப்படியே திரும்பினோம்னா இங்கிட்டு வந்து நம்மளுடைய தாஜ் பேலஸ் ஹோட்டல் இருக்குது. இதுதான் நம்மளோட தாஜ் பேலஸ், பார்த்துக்கோங்க. அதற்கு பக்கத்தில் நம்மளுடைய தாஜ் ஹோட்டல் இருக்குது, அதுவும் பார்த்துக்கலாம். இதுதான் தாஜ் ஹோட்டல். ஸோ இது மூணுமே இந்த அரேபியன் சி, அரேபியன் கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே போய். இல்லை, இங்கே வந்து போட்டிங் போகிறாங்க. Gateway of India பக்கத்தில் நிறைய போட்ஸ் இருக்குது. போட்டிங் போகிறவங்களாம் இங்கே போகலாம். ஃபுல்லாகவே போட்ஸ் நிறையா இருக்குது இந்த பக்கெட்டு. ஸோ போட்டிங் போகிறவங்க, போட்டிங் போகணுன்னு ஆசைப்பட்டால் Gateway of India வந்துட்டு இங்கே வந்து போட்டிங் போகலாம். Gateway of India பக்கத்தில் தான் இருக்குது. ஏதோ ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க Gateway of India.
இது பாருங்க, இது என்ன brother? Brother, what is this? Tamarind. Oh, masala tamarind brother.
This one? இதுதான் நான் வீடியோ எடுக்கிறேன் யூடியூபுக்கு.
மூஞ்சி எடுக்காத, நான் மூஞ்சி எடுக்காத. ஆ
இது பேர் என்னண்ணே?
ராஜு.
ஆ இல்லை இல்லை, இந்த டிஷ்ஷுக்கு பேர்
ராஜு பாய். இதுக்கா? இதுக்கு சைனீஸ் பில் சொல்லுவாங்க.
சைனீஸ் பேல்னு. இது சைனீஸ் பேலு பண்ணுறாரு.
30 का दो, 30 का दो.
எப்படி பண்ணுறாரு பாருங்க. சைனீஸ் பேலு சூப்பராக.
हाँ ले रहा गरम है मैडम, गरम है।
இதுதான் சைனீஸ் பேலுங்க பண்ணுறாரு. காரமாக இருக்குமா இது? வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப காரம் வேணாண்ணே, போதுண்ணே போதுண்ணே.
हाँ चाइनीज बिल 30 रुपये का 30 ரூபா.
எவ்வளோண்ணே இது? ஓகேண்ணே. மக்களே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
हाँ
ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
आपका क्या?
பார்க்கவும் பயங்கர அழகாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்குது.
हाँ।
ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு திரும்ப உங்களுக்கு லைனில் வரேன்.